தரசு தாரசு இல்லைங்க, தாரசு. தாரிசா?
தாரிசு.
யோ தாரிசியா, ஒழுங்கா சொல்லியா? ஆ
அண்ணாச்சி நீ தான் தவறு, உங்களே அடிச்சுக்கோங்களேன்.
என்னைய நானே அடிச்சுக்கிடவா?
ஆமா, நீ தான் தப்பு சொன்னீங்க.
அப்பவே எங்கள் மேலே எந்த கம்ப்ளைண்ட் நீங்கள் சொல்லவே முடியாது. ஆமாம், இருந்தாலும் உங்கள் அம்மா ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்டோட வந்திருக்காங்களா தம்பி, என்னென்னு கேட்போமா? ஆ, கம்ப்ளைண்ட்னா என்னன்னு தெரியுமா?
என்னன்னு எனக்கு தெரியாது.
அட, கம்ப்ளைண்ட்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது.
ஆனா எனக்கு நைட்டும் தெரியாது, இப்போ காலையிலயும் தெரியாது.
எது நைட்டு எது காலையிலன்னே தெரியாது. அப்புறம் என்கிட்ட வந்து என்னமோ கம்ப்ளைண்ட். ஆ ஆமாம், இந்த ஒன்றுமறியாத இந்த பச்சை பாலகனிடம் என்ன குறைகின்றீர்கள்?
கம்ப்ளைண்ட் இல்ல.
ஆ,
அவனுக்கு வந்து பெட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்.
பெட்டு
ஆமா. பெட் வளர்க்கறதுக்கு வந்து என்னடா வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டா, Dinosaur.
எனக்கு பூனை.
பூனையா? மியாவ்.
கட்டம். ஆனா எனக்கு குட்டி பூனை வந்துருச்சு.
ஆ, குட்டி பூனை வந்திருக்கா உங்க வீட்டுக்கு? வாங்கினீங்களா தன்னால வந்துச்சா?
தானா?
ஏன் அது எங்க வீட்டுல இருந்தா வந்திருக்குடா, உங்க வீட்லயா பிடிச்சி வச்சிருக்கீங்க? நான் பூனையே காணோம் பூனையே காணோம்னு எவ்வளவு தூரம் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா. நீங்க வந்து வாங்க, பூனை இருக்கும்.
ஆமா,
ஆனா போயிடுச்சு.
போயிடுச்சா?
அம்மா கிட்ட போல.
எங்க போச்சுன்னு தெரியலையே. அம்மா கிட்ட போயிடுச்சோ? எங்க அம்மம்மா வீட்டுக்கு போய் எட்டி பார்த்துட்டு அங்க ஒரு மியாவை போட்டுட்டு அப்படியே கிளம்பி இங்க வரும்.
அம்மம்மா வீட்டுல.
அப்படிதானே? சாக்லேட் சாப்பிட போறியா? ஆமாம், உன்னை பற்றி தான் உங்கள் அம்மா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்கம்மா. ம் ஆ ம் ஆ ம் ஆ ம். என்ன டான்ஸு? இந்த மாதிரி உங்களால் டான்ஸ் ஆட முடியுமா?
அவன் வந்து Dinosaur வளர்க்கணும்னு கேட்குறான் அண்ணாச்சி.
டைனோசரா?
ஆ.
என்னப்பா? ஓ, நீ பூனை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா ஓகே. ஏய் தம்பி, வெளியே வெளியே வந்து எங்கள் அப்பா நின்றுட்டு இருக்காப்புல, எப்படிடா என் பையனை அடிக்கிறதுன்னு சொல்லி அப்புறம் நீ பிடிச்சிட்டு போய் பூனை வளர்க்க விட மாட்டார். சரியா? ஆமாம். இப்போ என் டைனோசரை வளர்க்கணும்னு சொல்லி கேட்டியாமே, அப்படியா?
குட்டி Dinosaur பெருசாயிரும்.
குட்டி Dinosaur பெருசாயிருமா? எஸ்.
அப்படி எல்லாரும் வீடும் வந்துடும்.
எல்லாரும்
எல்லாரும் வீடும் வந்துடும்.
Dinosaur வந்து முதல் குட்டியா இருக்குமியா, பெருசாயிட்டு அப்படின்னா எல்லாரும் வீட்டையும் காலி பண்ணிட்டு ஓட வேண்டியதுதான், அப்படித்தானே? சரி, நீ வளர்க்குற டைனோசருக்கு என்ன பேர் வச்சிருக்கமா?
ஸ்பைடர்மேன்.
ஸ்பைடர்மேன் கிடையாடா, இது டைனோசர்ல. ஆமா, நான் ஒரு பேர் சொல்லட்டுமா? முத்துப்பாட்டின்னு வை.
முத்து பாத்தியா?
முத்து பாட்டியா?
யோ, டைனோசருக்கு போய் எவனாவது முத்து பாண்டி பால் பாண்டின்னு பேர் வைப்பானா? உனக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து அதே மாதிரி பேசி காட்டுறியா? ஆ அகமது, உனக்கான வீடியோ என்ன வருது பாரு.
வெளிச்சத்துல இருக்கிறவன் தாண்டா இருட்டை பார்த்து பயப்படுவான். நான் இருட்டிலேயே வாழ்றவன். I'm not bad, just evil.
வெளிச்சத்துல இருக்கவனா நான் இருட்டை பார்த்து பயப்படுவான். ஆனா நான் இருட்டிலே வாழ்வேன். I'm not bad, just evil.
உனக்கான ஒரு வீடியோ போட போறோமா, அது மாதிரி நடிச்சு காட்டுறியா?
Okay.
Okay done, போடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ரவுடியெல்லாம் இல்லை, நீங்கள் ஃப்ராட். ரவுடி வேற, ஃப்ராட் வேற. ரவுடிங்க எல்லாம் உண்மையாகவே தைரியசாலிங்க. ஆனால் ஃப்ராடுங்க சும்மா தைரியமாக இருக்க மாதிரி நடிப்பாங்க. ரவுடிங்க யாரையுமே ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் அந்த ஃப்ராடுங்க பயங்கரமாக ஏமாற்றுவாங்க. நீங்கள் காலையில் ஏமாத்துனீங்கல்ல, அந்த மாதிரி. உண்மையான ரவுடிங்க அவங்களோட ஹைட்டாக வெயிட்டாக இருக்கிறவங்கள தைரியமாக முறைப்பாங்க, அடிப்பாங்க. ஆனால் உங்களை மாதிரி சின்ன பசங்களெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அதை ஃப்ராடுங்க தாங்க பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எப்படிங்க ரவுடியாக இருக்க முடியும்?
இல்லை இல்லை, நீங்கள் ரவுடிதான் இல்லை, நீங்கள் ரவுடியால சடலை. ரவுடிங்கன்னா ரொம்ப தேவசங்க. நான் சாடு சும்மா தேவ அடிப்பாங்க. ரவுடிங்க யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. என்னோட சாருங்க பயங்கரமாக ஏமாற்றுவாங்க. நீங்கள் இன்னைக்கு காலையில் இருந்தீங்க அந்த மாதிரி ரவுடிங்கன்னா அவங்க வெயிட்டாக வெயிட்டாக இருப்பாங்க, அடிப்பாங்க, முடிப்பாங்க. உங்களை மாதிரி சின்ன பசங்க அடிக்க மாட்டாங்க. அது சாருங்களால அப்படி பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எப்படிங்க ரவுடியா முடியும்?
தம்பி, உங்களுக்கான வீடியோ வந்துகிட்டு இருக்கு, பார்க்குறீங்களா? ம்.
என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? லவ் பண்ற மாதிரி பாப்பீங்களா, லவ் பண்ற மாதிரி பேசுவீங்களா? இப்போ எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, எங்க ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கலன்னு சீனா போட்டா விட்டுருவோமா? ஏய், எனக்கு நியாயம் கிடைச்சா உன்னுடைய.
ஆ தம்பி ஆரம்பிங்க.
என்ன
ஆரம்பிடா ஆரம்பிடா ஆரம்பிடா.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? லவ் பண்ண பார்ப்பீங்களா, லவ் பண்ண பேசுவீங்களா? இப்போ எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கல, எங்கள் ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கல, மின்சீனம் பொத்தா விட்டோமா நியாயம் சச்சாங்க.
ஆ லாரா, இப்போ உனக்கு ஒரு டயலாக் போடுறேம்மா, அதை மட்டும் நீ கொஞ்சம் பார்த்துட்டு கரெக்டாக பேசுறியா?
ஆ.
ஓகே.
வீட்ல இருந்து ஸ்கூல் வர வரைக்கும் ஒரு சின்ன கேப் இருக்கு பாத்தியா? அந்த கேப்ல நீ என்ன பத்தியே நினைச்சிட்டு வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. டீச்சர் கிளாஸ் நடத்தும் போது நீ கிளாஸ கவனிக்க கூடாது, என்னையே பாத்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போவாங்க, ஆனா நீ போக கூடாது. என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல.
நைட்ல நீ தூங்க கூடாது, என் கூடயே பேசிட்டு இருக்கணும். ஒரு வேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல்ல, லவ் பண்றல்ல.
அண்ணாச்சி முடிஞ்சிச்சு.
ஓ முடிஞ்சிருச்சா?
ஆமா.
நான் இன்னும் அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன்டா. ஏன்னா அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் அந்த அம்மா பண்ணாங்கல்ல, அதனால மெய் மறந்து போயிட்டான். ஆமாம், நீ இந்த மாதிரி பேசுவியா பாப்பா? Ready, action.
காலையில இருந்து சொல்றேனே, எனக்கு ஃபோன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் சொல்லணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல. வீட்ல இருந்து ஸ்கூலுக்கு வரும்போது ஒரு சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்ல நீ தான் நினச்சிட்டணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல. டீச்சர் கிளாஸ் எடுத்துருக்கும் போது கிளாஸை கவனிக்க கூடாது, என்னையே தான் பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல. ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது நீ போகக்கூடாது, ஏன் கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணு. ஏன்னா நீ என்ன லவ் பண்றல. நைட்டு கூலாக உட்காந்து தூங்காம ஏன் கூடயே பேசிட்டு இருக்கணும். ஒரு வேளை தூங்கிட்டேன்னா அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்றல, லவ் பண்றல, லவ் பண்றல.
Super super super. என்னவா அது, அந்த புள்ள டயலாக்கை கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கு, நீ தலையில அடிச்சுக்கிட்டு இருக்க.
ஐயன் அதுக்கு லவ் you love you அது கொஞ்சமான்னு சொன்னாங்க, என்ன இவ்வளோ சொல்லுவாங்க?
ஏங்க லவ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லலாங்க. இப்படியே பாப்பா. ஆமா பாப்பா, லவ் பண்ணா தப்பா?
ரொம்ப பெரிய தப்பு.
ஏன் மிகப்பெரிய தப்பியா? ஆமா, நம்ம நைனிகா சொல்றானா அதுக்கு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி இருக்கும். ஆமா, ஏம்மா ஏன் ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்றீ, என்ன காரணம்?
வீட்டுக்கு சொல்லாம லவ் பண்ணா தப்பு.
என்னடா அவனுக்கு என்ன வயசாகுதுமா?
யாரு?
ஆடா பாவிகளா, 6 வயசுல எனக்கு டவுசரே போடாம சுத்திக்கிட்டு இருந்தனடா. உனக்கு ஒரே ஒரு டயலாக் போடுறேன், அதை மட்டும் நீ பேசிட்டீங்க அப்படின்னா நம்ம அப்படியே கிஃப்டை வாங்கிட்டு நேரே வீட்டுக்கு ஓடிடலாம். சரியா? Okay done.
3 எறும்பு வரிசையா போயிட்டே இருந்துச்சாம். முதல் எறும்பு என் பின்னாடி 2 எறும்பு வருதுன்னு சொல்லுச்சான். ரெண்டாவது எறும்பு என் பின்னாடி ஒரு எறும்பு வருதுன்னு சொல்லுச்சான். மூணாவது எறும்பு என் பின்னாடி 2 எறும்பு வருதுன்னு சொல்லுச்சான். அது எப்படி?
3 எறும்பு வரிசையா போயிட்டு இருந்தது. முதல் எறும்பு சொல்லிச்சு ஏன் பின்னாடி 2 எறும்பு வருதுன்னு. ரெண்டாவது எறும்பு சொல்லிச்சு ஏன் பின்னாடி ஒரு எறும்பு வருதுன்னு. மூணாவது எறும்பு ஏன் பின்னாடி 2 எறும்பு வருதுன்னு சொல்லிச்சு. அது எப்படி?
அந்த முட்டா பைய எறும்பு ஏன் அப்படி சொல்லுச்சு அப்படிங்கிறத நம்ம லாரா சொல்.
அது என்ன?
அது என்ன? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இவங்கள யாருக்கா தெரியாரு கேட்டு வந்துட்டுமா ஒரு வார்த்தை?
நீங்க முதல்ல ஆன்சர் சொல்லுங்க.
இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு மூளை கிடையாதுமா. ஆ?
மூணாவது எறும்பு போய்.
யாரா ஆன்சர் சொல்லி கொடுமா கொஞ்சம்.
ஏய் என்ன சொல்றேன்?
ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம்.
மூணாவது நானே ஆன்சர் சொல்றேன்.
ஏய்
மூணாவது எறும்பு பொய் சொல்லிடுச்சு.
அட என்ன என்ன சொல்லிச்சுமா?
பொய் சொல்லிடுச்சு.
ஆட பொய்கார எறும்பு பொய்யா சொல்லுச்சு. சரி சரிம்மா, நான் உனக்கு ஒரு விடுகதை கேட்கட்டுமா? ஆமா, 3 யானை ரேஷன் கடைக்கு போச்சுமா.
வேஷம் கிடைக்கா?
ஐஸ்கிரீம் கடை
ஆ சரிம்மா, 3 யானை வரிசையா ஐஸ்கிரீம் கடைக்கு போச்சுமா.
இல்ல சாக்லேட் கடைக்கு போச்சு.
சரிம்மா, 3 யானை சாக்லேட் கடைக்குள்ள போச்சுமா. சரியா?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா
3 யானையும் செத்து போச்சியா? ஓகே, இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண போறாங்க குழந்தைகள் அப்படின்னா, பொம்மைகளை வந்து அவங்க கையில் கொடுத்துருக்கோம். அதை பற்றி சில கேள்விகள் என்கிட்ட இருக்கு. இந்த கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்லி நம்மளாம் ஆச்சரியப்படுத்த போறாங்க அப்படின்னு பார்க்க போறோம். வாங்க, அவன் ஏதோ ஒரு ஐடியாவோட தான் இருக்கான்.
ஐடியாவா?
ஆ என்னவா?
கண்ணு முடிக்கணும் அப்படின்னா கண்ணு முடிக்கணும்.
எல்லா கண்ணை மூடுங்க, எல்லாம் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. ஏ கண்ணை மூடுங்க, அவ்வளோ. ஆ கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. இல்லை இது எத்தனை?
உங்களை சொன்ன அண்ணாச்சியே சொன்னேன்.
ஓ நான் மட்டும்தான். அப்போ நீங்களாம் கண்ணை திறந்துக்கிடுங்க. சரி, இப்போ நான் கண்ணை திறக்கவா?
இல்ல, நோ நோ,
அட சீக்கிரம் சொல்கிறா, கண்ணு வலிக்குடா.
கண்ணை அப்படியே மூடிடுங்களேன்.
ஆ சரி, நான் கண்ணை மூடிதாண்டா இருக்கேன், சொல்கிறா.
கண்ணை மூடிட்டு அண்ணாச்சி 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 அண்ணாச்சி, அங்க வாங்க.
அண்ணாச்சி அண்ணாச்சி அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னடா இது?
ஏய் வாய் ஒரு அடிச்சு பார்க்கல.
இதுதான் நீ வளர்க்குற டைனோசரா? தம்பி, இந்த பேக்குக்குள்ள என்னெல்லாம் வச்சிருக்கீங்க? ஒரு குட்டி போட்ட டைனோசரு, ஒரு முட்டை போட்ட டைனோசரு, ஒரு ஆம்லேட் போட்ட டைனோசரு. இது என்னது குண்டு கிட்டலாம் வச்சிருக்கான்?
குண்டுட்டலாம்.
அடிச்சு துப்புனோம்னா டைனோசர் செதறி ஓடிடும். இது என்ன பொம்மை பாப்பா?
Teddy bear. Teddy bear.
யாரு?
Teddy bear.
செத்த பியரா?
இல்ல Teddy bear.
Teddy bear.
இது என்னது இவ்வளோ பெருசா இருக்கு? இது உங்களுக்கா?
ஆமா, அட தூங்குவேன், அதுக்கு சாப்பாடு ஊற்றி விடுவேன், அட குளிப்பாத்துவேன், பெட் பண்ணி விடுவேன்.
ஆமா. நைட்டு உன் கூட தான் படுத்து தூங்குதா?
ஆமா
ஏம்மா நீ தனியாக படுக்கிறதுக்கு பயப்படுவியோ?
ஆமா,
ஏன் தனியாக படுத்தா என்ன ஆகும்?
தண்ணியை பார்த்தா எனக்கு பேய் ஆடும்.
பேய் வருமா?
ஆமா.
நீ இது இல்லாமல் படுத்தா பேய் வருதா?
ம்,
பேய் எப்படிமா இருக்கு? நீ வந்து நீ பார்த்த பேய் எப்படி இருந்துச்சு?
மம்மி பாடி.
இவ்வளோ மேக்கப் போட்டா வந்துச்சு
ஆமா, மம்மியை பேய் பாடி ஏசு போடுங்க, பயங்கரமா போடும்.
அப்படியா? ஆமா, சில நேரத்தில் பேயே வந்து எங்க அம்மாட்ட கேட்டுதான் மேக்கப் போட்டே போவியா.
என்னடா இது? என்னடா யார் அவன்? இவன் தான் ஸ்பைடர்மேனா?
ஸ்பைடர்மேன்.
எங்க இருந்து நான் கூப்பிட்டு வந்தேன் அவனை?
என் வீட்டுல இருந்து கூட்டு வந்தேன்.
அதானே கேட்டேன், ஏன் அப்படி காலை அப்படி பெப்பர பையன் கிளப்பிக்கிட்டே நிற்கணும் எதுக்கு?
பறந்தா அவதான் வச்சிருப்பான்.
ஓ, இது பறந்து போற காட்சியா? ஆ, உன்னை தவிர இது வரைக்கும் ஏதாவது ஆபத்துலேருந்து காப்பாத்திருக்காப்லையா? என்ன ஆபத்துலேருந்து காப்பாத்திருக்காரு?
வீட்டுல திருடனே இல்லை.
எங்க வீட்டுக்குள்ள மட்டும் உலகத்துல எந்த திருடனும் உள்ள நுழையவே முடியாதுயா. ஆமா, சடக்குன்னு ஒரு வெப்பை விட்டு அல்லாக்கா தூக்கி மல்லாக்கா போட்டு மிதி மிதி மிதிச்சு போலீஸ்ல கொடுத்துட்றாரு. அப்படிதானே? நீங்க என்னம்மா வச்சிருக்கீங்க?
டோரா தெரியாது.
டோரா எங்க இருக்காப்ல? குள்ள நரி எங்க இருக்கு?
உள்ள நரி வந்துட்டு தூரத்துல இருக்கு.
குள்ள நரி தூரத்துல இருக்குமையா, போற வழியில வந்து ஜாயிண்ட் ஆயிடும். அப்படியே ஒரு பாட்டு ஒன்று பாடி தூங்க வைமா.
ஆ, இது எப்படி தூங்க வைக்க?
ம், இல்லை டோரா இப்போ தான் வெளியே போயிட்டு வந்திருக்குமா, கொஞ்சம் தூங்க வைமா, பாவம் அது டயர்டா இருக்குல்ல.
இத வெளியே போயிட்டு வரல, வீட்டுக்குள்ள அடைஞ்சு கடந்துச்சு.
ஆ, என்ன படக்குன்னு மடிச்சிட்டாப்ல டோராவை. ஏம்மா என்ன நைனிகா, என்னது இது?
இது ராபிட்.
ராத்திரி பிறந்ததா?
இல்ல, இது ராபிட்.
முயலுக்கு பின்னாடி என்னமோ தொங்குது என்ன?
அது பெட்ஷீட், பிளாங்கெட்.
இது பெட்ஷீட்டா?
அது இப்படி போத்திக்கும்.
இப்படி போத்துனா பெட்ஷீட்டு, இப்படி போத்துனா பேம்பர்ஸ், அப்படிதானம்மா?
பாம்பஸ்னா டைப்பர்.
ஒரு நேரத்தில் எத்தனை குட்டி போடுவாங்க உங்க ராபிட்டு?
ஒரு நாட்டுல ஆறு போடுவாங்க.
ம், யார்கிட்டையும் சொல்லிவிடாதீங்க, ஒரே நேரத்தில் 6 குட்டி போடுதான்.
ஏய், ஏன் சொன்னீங்க கேட்டுச்சு?
உனக்கு கேட்டுருச்சா? நம்ம லாராட்ட ஒரு ஐடியா கேட்டு வருவோம். இப்போ நம்ம ராபிட்டை டெலிவரிக்கு சேர்த்துருக்குமா, 4 குட்டி டெலிவரி அடிச்சான், 2 ஆவலை,
இல்ல, ஒரு ரெண்டு தான் டவுன்லோட் ஆச்சு.
2 தான் டவுன்லோடா?
இல்ல.
என்னடா டெலிவரியை டவுன்லோட் ஆகிட்டீங்களே இப்போ. கடைசியாக வந்து ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய குழந்தைகள்கிட்ட பேசுகிறேன், ஏதோ ஒரு விஷயம் கேட்கணும், வீட்டில் வந்து நான் சொன்னேன் எனக்கு சரியாக கேட்க மாட்டேங்க, அண்ணாச்சி முன்னாடி தான் ஏன் கேட்கணும் அப்படின்னு ஒத்தக்காலில் நின்னதுனால, ஆமாம் ரெட்டைக்காலோட நானும் நின்றுக்கிட்டு நீ ரெட்டைக்காலோட கேட்காம. ஆமாம், லாராவுடைய அம்மா லாரா கிட்ட ஏதோ பேசணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்க கையில் மைக் கொடுங்க.
நீ எப்போதுமே சாட்டர்டே சண்டே வந்துட்டு ஃப்ரீயாக விடுன்னு சொல்லுவல, இனிமே சண்டே கூட உனக்கு ஃப்ரீயாக விட மாட்டோம். ஏதோ கிளாஸில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கோம்.
No.
Dance class, drawing class மாதிரி மியூசிக் கிளாஸில் சண்டே.
ஆஹா.
ஆமாம், அண்ணாச்சி கிட்ட சொல்லி உன்கிட்ட சொல்ல சொல்லியிருக்கோம்.
இங்க கம்பு
எங்க அந்த கம்பா? நீ உங்க எது பேசுறதாலும் உங்கள் அம்மாட்ட பேசிக்க. அது என்ன கம்பெடுத்து எண்ணி அடிக்க வர்றது?
எனக்கு ஓகே இல்லை.
அப்பா ஃபீஸ் பே பண்ணிட்டாங்க நெக்ஸ்ட் மந்த்துக்கு.
அதுக்கு தான் வெளில போனீங்களா?
ஆமா.
அந்த அட்ரஸை சொல்லுங்க, அங்கே போய் எங்கள் அம்மாலாம் ரவுடின்னு சொல்கிறேன்.
நான் ரவுடியா நீ ரவுடியா?
நீ என்னை சிங்கிங் கிளாஸ் சேர்த்து விட வேண்டாம், ஸ்விம்மிங் கிளாஸ்.
ஆனால் நீ ஸ்விம்மிங் கிளாஸ் படித்து முடிச்ச உடனே மெரினா பீச்சிலேருந்து இலங்கை வரைக்கும் தண்ணியில் முங்கியே போயிட்டு வரணும், பரவாயில்லையா?
ஃபர்ஸ்ட் நீங்க போய் ஸ்விம் பண்ணுங்க பாப்போம்.
நாங்களாம் இப்போ தான் சாயந்தரம் தான் ஸ்விம்மிங்கு போய் காலையில் போய் பண்ணிட்டு வந்தோம் ஸ்விம்மிங்கு.
நீங்கெல்லாம் டப்ல தான் குளிப்பீங்க, ஸ்விம் பண்ணல.
டப்புலையா? என்ன டப்புன்னு இப்படி சொல்லிவிட்ட?
நைனி, நீ அம்மா அப்பா சொன்ன பேச்சு கேட்காததால ஹரியண்ணா யூஎஸ்லேருந்து வரான். இனிமே எல்லா டாய்ஸும் ஹரியண்ணாக்கு தான். வீட்டில் இருக்கிற எல்லா டாய்ஸும் இனிமேல் அம்மா அப்பா எல்லாமே ஹரியண்ணாக்கு தான் பண்ண போகிறோம். ஓகேவா உனக்கு?
No.
ஏன்
எனக்கு பிடிக்கல.
ஏன் நீ அம்மா அப்பா தான், நீ அம்மா அப்பா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறியே. என்ன பண்ணலாம் இனிமேல்? நீ கேட்பியா? அம்மா அப்பா பேச்சு கேட்பியா? ஆ, லிசன் பண்ணுவியா அம்மா அப்பா என்ன சொன்னாலும்? லிசன் பண்ண மாட்டேங்கிறியே.
யஹ்யா, அம்மா உன்னை இங்கே விட்டுட்டு போயிடவா? பாப்பாவை மட்டும் அழைச்சிட்டு போயிடுறேன், ஓகேவா?
வேணாம்.
நீ இங்கே இரியேன்.
வேணாம்.
உனக்கு இங்கே பிடிச்சிருக்குல்ல, இங்கே இருக்கியா?
அப்போ நீனு இங்கே.
நான் இங்கே இருக்கணுமா? நீ இங்கே இரு, நான் விட்டுட்டு போயிட போகிறேன் உன்னை. நான் அழைச்சிட்டு போவேன்னு நினச்சியா? இல்லையே, நான் இங்கே விட்டுட்டு போக தான் வந்தேன். இங்கே எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க. இங்கே இருக்கியா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட?
அங்க நில்.
இங்கே ஏறி, ஓகேவா? கிளம்புறோம், ஓகே?
அப்போ கிளம்புங்க கிளம்புங்கம்மா. அம்மா அம்மா கூப்பிடு, அம்மா கூப்பிடுறா, போய் விட்டா போயிடுவாங்கடா. பதுக்க என்னடா அம்மா கோபத்தில் போகிறாங்களா? அம்மா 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 போயிட்டாங்கடா.
பாஷ்யம் பாஷ்யம்க்கு
எங்கம்மா அவங்க அதை தாண்டி போக மாட்டாங்கங்க, எங்களுக்கு தெரியாதா? ஆ
தெரியாத விட்டாங்க வாஷ்ரூம்க்கு.
கை தட்டிடுங்க, ஒரு அடி கை தட்டிடுங்க. அருமை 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 அருமை.
தாரேஷ், இனிமே வந்து அக்கா கூட வந்து நீனும் வந்து பரதநாட்டியம் கத்துக்கணும்.
அக்கா வேணாம் சரி, அது விஷயம் இல்லை. இப்போ பரதநாட்டியம் கத்துக்கணும். வெஸ்டர்ன் டான்ஸ் கிடையாது இப்போ உனக்கு.
ஆ, வெஸ்டர்ன் தான்.
பரதநாட்டியம் கத்துக்கணும்.
தானியாக்கா வந்து பரதநாட்டியம், நான் வந்து வெஸ்டர்ன்.
அப்ப அம்மா பேச்சு கேட்க மாட்டியா?
கேட்பேன், ஆனால் பரதநாட்டியம் ஆட மாட்டேன்.
சரி, ரீசன் சொல்லு, ஏன் பரதநாட்டியம் வேணாம்னு சொல்ற?
வேணா கேளா, நான் பாய் தானே பாய்னே
கேர்ள்ஸ் தான் பரதநாட்டியம் ஆடணும்னு யார் சொல்லியிருக்கா? பாய் கூட ஆடலாம், தப்பு இல்லை.
ஆட மாட்டாங்களே.
யார் சொன்னா?
எங்கள் அப்பா.
ஒரு அப்பாவும் அம்மாவும் ஆசைப்படுறாங்கன்னா பரதநாட்டியத்தை படிக்க வேண்டியதுடா.
நான்
தாம் தர்றி கிட்ட தாம் தர்றி கிட்ட. நீ சொல்மா.
அப்படி வச்சுக்கோங்க,
தயவு செய்து பரதநாட்டியத்தை கற்றுக்கொள்பவர்கள் ஒரே 5 நிமிடத்தில் பரதநாட்டியம் கற்றுக்க வேண்டும் என்றால்
அப்படி வச்சுக்கோங்க அண்ணாச்சி,
இப்படியே வச்சுட்டாண்டா சொரிங்க ஒரு வாட்டி.
அப்படி வச்சுக்கோங்க,
எப்படா இப்படி வைங்க அம்மா.
அப்படி வச்சுக்கோங்க.
அப்புறம் இப்படியே கும்பிட்டுட்டு எனக்கும் பரதநாட்டியத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா யாமளை இழுத்து இழுத்து போடுறேன்.